ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் சரி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் சரி 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பெரியகுளம் ரோட்டில் இருக்கிற ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம். நல்ல வீடாக இருக்குது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 சென்ட்டில் வடக்கு பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. வெளியே வந்து தனியாக ஒரு டாய்லெட்டும் இருக்குது. சின்ன கார் பார்க்கிங் இருக்குது. உள்ளே வந்து ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் இருக்குது. தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது. பாதை வசதி 23 அடி 20 அடி பாதை வசதி இருக்குது. வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் பிளாக் கல் வந்து போட்டு அவங்களே கொடுத்துருவாங்க. பஸ் போகிற தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ புது வீடு தான், நல்ல வீடாக இருக்குது. இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு school, college, bus stop, medical shop, petrol bunk, ATM, hospital, கோவில், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. உடனேவும் நீங்கள் பத்திரமும் போட்டுக்கலாம். லோன் வேணும்னாலும் அந்த ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.